ஹாய், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, விடுகதையை பற்றி பேசுவோம் வாங்க. எப்படி உங்கள் ஊர்லலாம் மீன் எப்படி இருக்குது? மழை வர மாதிரி இருக்கா? எப்படி இருக்குது சொல்லுங்கள். இங்கே காரைக்குடி வந்து மணி 6:20 ஆகுது. மழை வர மாதிரியே இருக்குது. ஆமாம், நீங்களாம் எப்படி இருக்கீங்க? எந்தெந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்க? கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, ஹாய் ஹாய் நண்பரே, வணக்கம். காரைக்குடிலேருந்து பேசுகிறேன். விடுகதையை பற்றி ஒரு இது விடுகதையை பற்றி பேச போகிறோம். விடுகதை என்னென்னா, அண்ணன் தம்பி மொத்தம் 12 பேர். 12 பேரில் ஒரு ஆள் மட்டும் குறப்பிரசவம். அவன் யார் சொல்லுங்க. அண்ணன் தம்பி 12 பேர், அதில் ஒருத்தன். அண்ணன் தம்பி 12 பேர், ஒரு ஆள் மட்டும் குறப்பிரசவம். அவன் யார்? வாங்க வாங்க, லைனில் வாங்க. பெட்டியை திறந்தான் கிருஷ்ணன் பிறந்தான், அவன் யார்? வாங்க. ஹாய் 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 ஹாய், வாங்க. ஃபஸ்ட்டே விடுகிறது ஒன்று கேட்டிருந்தேன். அண்ணன் தம்பி 12 பேர், ஒரு ஆள் மட்டும் குறப்பிரசவம், அவன் யாருன்னு கேட்டிருந்தேன். ரெண்டாவது, பெட்டியை திறந்தான் கிருஷ்ணன் பிறந்தான், அவன் யார்? விடுகதை. விடுகதையெல்லாம் நான் பிறந்தது 1990. அந்த சமயத்துலலாம் விடுகதை நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ உள்ள ஜென்ரேஷன் இப்போ யாருக்குமே விடுகதையை பற்றியே தெரியாது. விடுகதையை பற்றி சொல்லலாம்னு வரேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுறீங்களோ இல்லையோ, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப்புக்கு நான் புதுசு. வாங்க. அண்ணன் தம்பி 12 பேர், ஒரு ஆள் மட்டும் குறப்பிரசவம், அவன் யார்? ஒன்று. பெட்டியை திறந்தான் கிருஷ்ணன் பிறந்தான், அவன் யார்? ஹாய். சொல்லுங்க ப்ளீஸ் அண்ணா. கண்டிப்பாக சொல்கிறேன். அண்ணன் தம்பி 12 பேர், அதாவது 12 மாதம், ஜனவரிலேருந்து டிசம்பர் முடிக்க. குறப்பிரசவம் யாருன்னு கேட்டீங்கன்னா பிப்ரவரி மாதம் 28 நாள் தான் வரும். எந்த வருஷம் பிறந்தாலும் 28 நாள் தான் வரும் பிப்ரவரி மாதம். அதே அண்ணன் தம்பி 12 பேர், ஒருத்தன் மட்டும் குறப்பிரசவம், அவன் யாருக்கு? ஆன்சர் பிப்ரவரி மாதம் 28 நாள். மிச்சம் போகிறமே 30 31 நாள் வரும். ஒரு மாதம் 32 கூட வரும். இதே இதுக்குள்ள ஆன்சர். ரெண்டாவது சொல்லுங்கள். பெட்டியை திறந்தான் கிருஷ்ணன் பிறந்தான், அவன் யார்? வாங்க, அடுத்தடுத்து உங்களுக்கு விடுகதை வச்சிருக்கேன். வாங்க நண்பர்களே. Hi hi hi. விடுகதை போட்டால் எல்லாருக்கும் தெரியும், லைக் பண்ணுவான்னு நினச்சேன். ஆனால் யாருமே வர மாட்டீங்க, பார்க்க மாட்டீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க. விடுகதையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இதெல்லாம் அந்த காலத்தோட முடிகிறது இல்லை. விடுகதைங்கிறது ஒரு என்டர்டெயின்மெண்ட். சொல்லுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. பெட்டியை திறந்தான் கிருஷ்ணன் பிறந்தான், அவன் யார்? விடுகதை. ஹாய். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. ஹாய், வாங்க. பெட்டியை திறந்தான் கிருஷ்ணன் பிறந்தான், அவன் யார்? விடுகதை சொல்லுங்க. ஆன்சர் தெரியலன்னா சொல்லுங்க, நான் சொல்லிடுறேன்.
இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? ஏதாவது கமெண்ட் பண்ணாங்கன்னா தெரியும். நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காரைக்குடி SP homeo care. Hi friends, வாங்க. ஹாய் ஹாய் ஹாய், வாங்க. விடுகதை பற்றி பேசுவோம் வாங்க. ஆ, அப்படியே வாடா. என்ன பண்ற? என்ன வேலைக்கு போனியா?
போயிட்டு வந்தேன்.